என் பையனை எப்படி ஊமையாக்கிட்டியாத்தா?
என்ன மன்னிச்சிருங்க.
ஐயா எந்திரிம்மா, எந்திரி. நீ ஏம்மா என் கால்ல விழுகிற?
அன்னைக்கு தெரியாதனமா உங்க கூட சண்டை போட்டேன்.
அதனால என்ன இப்ப விடு.
என் மானத்தை காப்பாத்தின ஒரு நல்ல பிள்ளைய பெற்ற அம்மா நீங்க. உங்க கால விழுதுல தப்பு இல்ல.
என் பிள்ளை உன் மானத்தை காப்பாத்தினானா? என்னம்மா சொல்ற?
ஆமாங்க, என்கிட்ட கலாட்டா பண்ண அந்த எம்எல்ஏ மகனை போட்டு அடி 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 அடின்னு அடிச்சு அவன்கிட்ட என்ன காப்பாத்தினாரு.
அவன் காப்பாத்தலம்மா, அந்த மகமாய் தான் உன்னை காப்பாத்தி இருப்பா. அவன் மட்டும் மனசு வச்சு என் பிள்ளைக்கு பேச்ச கொடுத்துட்டான்னா.
நானும் கேள்விப்பட்டேங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க புள்ளைய பேச வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
அது நடக்காது தாய். என் புள்ள அரைகுறையா விரதம் இருந்து கரகத்தை கீழே போட்டதுனாலதான் அவனுக்கு பேச்சு போயிடுச்சுன்னு பூசாரி சொல்றாரு. ஒரு கன்னி பொண்ணு கையால அவனுக்கு மஞ்சள் குளிப்பாட்டி வேல் குத்தி மறுபடியும் கரகம் எடுத்து அந்த கரக தீர்த்தத்தால ஆத்தாளுக்கு அபிஷேகம் பண்ணுனா தோஷம் நீங்கும், பேச்சு வரும்னு சொல்றாரு.
அந்த வேண்டுதலை நான் செய்யறேங்க.
இல்ல தாயி, அதை செய்யற கன்னி பொண்ணு என் மகனை கட்டிக்க போறவளாவும் இருக்கணுமா?
ஏன் உங்க மருமகளா வர்ற யோகிதை எனக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அம்மாடி, என் மகனுக்கு காக்கா வலிப்பு இருக்குமா?
தெரியும்.
தெரிஞ்சிருந்தோம் அவனை கட்டிக்கிறதுக்கு நீ ரெடியா இருக்கியா? என் தங்கம், இனிமே நீ தாண்டி என் மருமகன்.
இந்தாங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஐயா, குடிசையில சோறு போட்டாங்க, பணக்கார வீட்டுல பட்டினி போடுறாங்களா? அந்தானே. ஊமா ஊமா.
தன்ய நானே. இவனா நான் பட்டணத்தாருன்னு நினைச்சுக்கிட்டேன். பாத்தீங்களா, உங்க குடலை உருவி கடிச்சிடுவேங்கிறான் இவன்.
சுமாரியா, வெளியில இருந்த ரெண்டு நாள்ல பசிக்குது சாப்பாடு வேணும் சைகையிலே கேட்கற அளவுக்கு விவரம் ஆயிட்டான் அவன்.
ஓஹோ, ஐயாவுக்கு சிக்கன் எலும்பு கேக்குதோ? நான் நினைக்கிறேன் வெளியே எவனோ இவனுக்கு பாயா பரோட்டா வாடைய காமிச்சிருக்கிறான்னு, அதான் அலையறான். கொண்டாரு அப்படி. ஐயோ, பாத்தீங்களா, தொட்டுக்க சட்னி இல்லாமலேயே இந்த சேமியா உப்புமாவை என்ன போடு போட்டிருக்கிறான்னு. மிச்சத்தையும் தின்னு. ஐயோ, இவன் உடம்பு என்னமா சுருங்கிடுச்சு. முதலாளி, அநேகமா ரிஜிஸ்ட்ரார் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ளமணி சைஸுக்கு வந்து நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு கவட்ட வழியா ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதை.
விட்டாதானையா, நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தார வாத்துக்க போறேன். அதுக்கப்புறம் தார தப்பட்டியோட மொத்தமா அவன் வாய்க்கு ஊத்துறையா பாலு.
கையெழுத்து போட்டாலும் கொன்னுடுவானுங்க, போடலனாலும் பட்டினி போட்டே கொன்னுடுவானுங்க. டேய் சக்திவேலு, எங்க இருந்தாலும் வந்துடுடா சாமி, தாங்க முடியலடா.
எப்படியோப்பா அந்த ஆத்தா புண்ணியத்துல அம்மானு பேச ஆரம்பிச்சுட்டேன்.
அம்மா அம்மா.
யோ, அம்மா என்னைய பிச்சை எடுக்கிற மாதிரி அம்மா இல்லாத நேரமா பார்த்து உனக்கு புதுசா ஏதாவது சொல்லி கொடுக்கலாம்னு நினைச்சா
அம்மா.
நான் சொல்றது கேளு, பேசாம இது பார், இப்ப நான் சொல்லி கொடுக்குற மாதிரி அப்படியே சொல்லணும். என்ன, என்னையே பார். கலர்
கலர்.
ஐயோ, ஃபிகர்.
ஃபிகர்.
ஐயோ, டக்கு டக்குன்னு சொல்றியே, தமிழ வாயில போட்டு விளையாடுப்பா. சைட்டு சொல் சொல்லு, சைட்டு.
ரைட்டு.
இது ரைட்டு தான். சைட் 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 சொல்லு.
சைட்டு.
புல் அடிக்குதுப்பா. சைட் அடிக்கிறது எப்படி தெரியுமா? என்னையே பார், என் கண்ணையே பார்.
இப்படிதான். இதே மாதிரி நீச்சல் பார்க்கலாம். யோ, இந்த மாதிரி அடிச்சா கிழவி கூட உன்னை திரும்பி பார்க்காதியா? இந்த சைட் அடிக்கிறது இருக்க, அது ஒரு தனி கலையா. இப்ப நீ ஒரு தியேட்டருக்கோ இல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ இல்ல ஒரு பொருட்காட்சிக்கோ போறேன்னு வச்சுக்கயே, அங்க நிறைய கூட்டம் இருக்கும். முதல்ல யாராவது உன்னை பாக்குறாங்களான்னு திருட்டுத்தனமா அக்கம் பக்கம் நோட்டை விடணும். அவங்க யாரும் உன்னை பாக்காத சமயத்துல உனக்கு பிடிச்ச ஒரு அழகான ஃபிகரா கிட்டத்தட்ட என்ன மாதிரின்னு வச்சுக்கயே பார்த்து அப்படியே ஒரு உதட்டால ஒரு கடி கடிச்சு கண்ணெல்லாம் ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டி ஒரு கிக்கோட அவுட் அவுட். அது எந்த பார்ட்டியா இருந்தாலும் அவ அப்படியே டபுள். அப்படிதான் புடிச்சுக்க, விட்டுறாத. கண்ணு கண்ணு, அப்புறம் கிக்கு கிக்கு கிக்கு. ஊர தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட ராபிட்டு, ஏ ராபிட்டு ஏ.
நேற்று இவன் ஞானி, இன்று இவன் ஊமை. அடடடா, இப்படி விழுந்து விழுந்து பாடம் சொல்லி கொடுக்கிற டீச்சரை இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
அது வந்து வெறும் வார்த்தையா சொல்லாம கொஞ்சம் ராகத்தோட சொன்னா சீக்கிரம் புரியுமேன்னு பாடின.
ஓ,
சைட்டு சைட்டு
சைட்டு சைட்டுன்றா. அன்னைக்கே நீ பதிலுக்கு சைட் அடிச்சிருந்தா இந்த நிலைமைக்கு ஆளாவானா? இப்பதான் புரியுது. இவன் உன்னையே நினைச்சுதான் இப்படி ஆயிட்டான். அடிக்கடி உன்னை வர்ணிப்பான்.
என்ன வர்ணிப்பாரா?
ஆமாங்கோ, உங்களையே நினைச்சு இவன் உருகிட்டு இருப்பான். இப்ப பார், இவனை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றேன். பிரதர், நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. ராத்திரி நேரத்துல ஆளுக்கு நாலு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த பொண்ணை வர்ணிப்பியே. கண்கள் மை டப்பா, மூக்கு ஜெண்டோ பாம், உதடு க்ளோஸ், பல்லு ஜொல்லு, கன்னம் சரவணா ஸ்டோர் கிண்ணம், இந்த காது இருக்கே காது, காது இருக்கேடா காது. ஐயோ அம்மா,
ஐயோ,
குத்திட்டான். பழசெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துக்கு வருது. துரை, சேட்டு அடிக்க வக்கில்லாம நம்ம ரெண்டு பேருமே குத்திட்டுமே, அது உனக்கு ஞாபகத்துக்கு வருதா? இது அவள் ஒரு டயோனர கலர் டிவி. துரை துரை, எத்தனை இஞ்சுங்கோ? ஐயோ அம்மா, எயிட்டீனா டுவெண்ட்டியா? ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்ல.
என்னை இப்படி எல்லாமா வர்ணிச்சாரு?
ஆமாங்கோ,
ஐயோ, என் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்காரு.
வண்டி வண்டியாங்கோ.
இனிமே நீங்க சிரமப்பட வேண்டாம். இவரை நானே வெளியில கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறேன். வா ராபிட்டு, வா.
ஆமா, என் கண்ணத்தை என்னன்னு சொன்னாரு?
அடிச்ச அடியில மறந்து போச்சு. ஏமா அதையே நோண்டி நோண்டி கேக்குற? ஓ ஓ பாத்துமா, ஏற்கனவே உன்னால என் பிரதருக்கு பேச்சு போச்சு. இன்னும் உடம்புல இருக்கிற முக்கியமான பொருள் என்னென்ன போக போகுதோ. துரை, இனி எப்ப நீ நல்லா பேசுறது? நம்ம ரெண்டு பேரும் சைக்கிள் செயின தோல்ல போட்டுட்டு சமுதாய சேவை செய்யறது. It is too late பா, டூ லேட்.